Welcome to V Homes and Properties. நம்ம சேலம் செட்டிச்சாவடி அங்கே தாங்க ஒரு விவசாய நிலமானது இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக எண்பத்தோரு சென்ட்டு. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி அறுபது லட்சம் டோட்டலாக அப்படி சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு இடமா இருக்குது. ஸோ அது மாதிரி செட்டிச்சாவடியில் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் மூவ் பண்ணலாம். இதனுடைய டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தோரு சென்ட்டு இருக்குதுங்க. நியர்பை ஒரு ஏக்கர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா கீழே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது பாருங்கள், நல்லா ஒரு செம்மண் பூமியாக இருக்குது. இதில் எந்த பயிர் வச்சாலும் வரும். விவசாய நிலம் எங்கே அப்படின்னா மீண்டும் ஒரு முறை செட்டிச்சாவடி அங்கே தான் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் முதற்கொண்டு எல்லாமே டிஸ்பிளேயில் போட்டிருக்கோம். இது வேணும், நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி வீடு, வீட்டு மனை, தோட்டம் எல்லாமே இன்றைக்கி விளம்பரம் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம சேனலில் கண்டினியூவாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா உங்களுக்கு தேவையான அனைத்து அசட்ஸ்களும் இதில் இருக்கும். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாத உங்களுடைய நிலம், வீடு இல்லை சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. விளம்பரமாக செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா சேலும் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம சேனல் மூலிமா ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குவதும் ஈஸி தான். அதே உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறதும் ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயந்தான். ஸோ நேர்களை நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரீச் ஆகும். மீண்டும் ஒரு முறை இது சேலம் செட்டிச்சாவடி. எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கோரிமேடு, கோரிமேடுலேருந்து உயிரியல் பூங்கா போகிற வழியில் லெஃப்ட் சைடில் செட்டிச்சாவடி வரும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உயிரியல் பூங்கா போயிடலாம். லெஃப்ட் சைடு போனீங்கன்னா செட்டிச்சாவடி வரும். அங்கே தான் இந்த விவசாய நிலமானது இருக்குது. டோட்டலாக இந்த ஏக்கர் கணக்கில், சென்ட் கணக்கில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் ஜஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.